நான் சொல்ல போற இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க தனியா இருக்கும்போது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் உங்களை நீங்களே காப்பாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிம்டம்ஸை தெரிஞ்சுக்கணும். ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன்னாடி அதிகப்படியான நெஞ்சு வலி இருக்கும், கூடவே நெஞ்சு எரிச்சலும் இருக்கும். இந்த நெஞ்சு வலி கொஞ்சம் கொஞ்சமா உடல் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். முதல்ல நம்மளுடைய தாடை பகுதிக்கு வரும், அதுக்கப்புறம் பேக்கு போகும், அதுக்கப்புறம் ஷோல்டருக்கு வரும். இது கூடவே மூச்சு திணறலும் அதிகப்படியான ஸ்வெட்டிங்கும் இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க உடனே ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்க உடனே உங்களுடைய ஃபோன் எடுத்து ஒன் not எயிட்க்கு கால் பண்ணி உங்க ஃபோனை அன்லாக் பண்ணி வைக்கணும். மெடிக்கல் அசிஸ்டன்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களோட கான்டாக்ட் அவங்க ஆக்சஸ் பண்ணணும். உங்களுடைய மெடிக்கல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு கால் பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செகண்ட் ஸ்டெப், நீங்க டென்ஷன் ஆகக்கூடாது. உங்களை நீங்க ரிலாக்ஸா வச்சுக்கணும். பொறுமையா மூச்சை இழுத்து விட்டு நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிளாக்கேஜ்க்கான வாய்ப்புகள் ரொம்ப குறையும். நீங்க அதிகமா டென்ஷன் ஆகும்போது பிபி அதிகமாகும். இதனால உங்களுடைய பிளாக் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேர்ட் ஸ்டெப், உங்ககிட்ட ஆஸ்பிரின் அல்லது ட்ரை நைட்ரோகிளிசரைட் போன்ற டேப்லெட் இருந்ததுன்னா அந்த டேப்லெட்டை பதட்டத்துல வாயில போட்டு முழுங்காம அந்த டேப்லெட்டை உங்களுடைய நாக்கு கடியில வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதை ஸ்வாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த டேப்லெட்ஸ் வந்து உங்களுடைய பிளட்டோட கன்சிஸ்டன்சியை குறைச்சி, அதாவது பிளட்டை தின்னாக்கி உங்களுக்கு பிளாக்கேஜ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை குறைக்கும். உங்ககிட்ட டேப்லெட் இல்லைனாலும் நீங்க தரையில படுத்து உங்களுடைய காலை மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி, அதாவது கால் எலிவேட்டடா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கீழே படுத்துக்கிட்டு ரிலாக்ஸா இருக்க முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷனை ஸ்டாப் பண்ணி நீங்க அன்கான்சியஸ் ஆனாலும் உங்களுடைய காலில் இருக்கக்கூடிய பிளட் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரெயினுக்கு கிராவிட்டினால கீழே போய் உங்க பிரெயின் சர்வைவ் ஆகிறதுக்கான டைமை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நார்மலா இருக்கிறவங்களை விட மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களை காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சின்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.